இன்னைக்கு நம்ம இருக்க சூழ்நிலையில ஒவ்வொரு நாளும் நம்ம வீட்டில இருந்து வெளியே போறோம், பல இடத்துங்களுக்கு டிராவல் பண்றோம். கடந்து போற சூழ்நிலைகள்ல நம்ம அதிகமா ஃபேஸ் பண்ணக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம் ஏர் பொல்யூஷன் சொல்லக்கூடிய காற்று மாசுபாடு. அதனால நார்மலா இருக்கிறவங்களுக்கும் பிரச்சனைகள் வரலாம். ஏற்கனவே சுவாச சம்பந்தமான பிரச்சனைகள், asthma, வீசிங் மாதிரி இருக்கிறவங்களுக்கு பிரச்சனைகள் இன்னும் அதிகமாகலாம். இல்லை புது புது தொந்தரவுகள் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். ஸோ நம்ம நார்மலா இருக்க ஒருத்தருக்கு பிரச்சனைகள் வர்றதுக்கான சூழ்நிலைகள் வேலை செய்யற இடத்துலையும் வரலாம், இல்லை ஜஸ்ட் நம்ம கடந்து போகக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கிறதுலையும் வரலாம். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நம்ம வேலை செய்யக்கூடிய இடத்துகள்ல நமக்கு இருக்கக்கூடிய எக்ஸ்போஷர்ஸ், நமக்கு வந்து நம்ம அங்கே வேலை செய்யும் போது இருக்கக்கூடிய தூசு, புழுதி, புகை, இல்லை கெமிக்கல்ஸ்லேருந்து வரக்கூடிய ஃபியூம்ஸ்ன்னு சொல்லக்கூடியது, இதனால் இருக்கக்கூடிய பாதிப்புகள்னால பொதுவாக எந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும், அவங்களுக்கு வந்து நார்மலாக என்ன சிம்டம்ஸ், அதாவது நம்ம கிட்ட வர்றப்போ எனக்கு இந்த தொந்தரவு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க இல்லைங்களா, அது என்ன மாதிரி எல்லாம் வரலாம் அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். நம்ம கோவை மாநகரத்தை பொறுத்த வரைக்கும் தொழிற்சாலைகள் ரொம்ப அதிகம். ஸோ வேலை செய்யறது அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பெரிய கம்பெனியில வேலை செய்யறாங்க, இல்லை ஒரு ஃபேக்டரியில வேலை செய்யறவங்களுக்கு மட்டும்தானா அப்படின்னு கேட்டா அதுவும் கிடையாது. ஒருத்தரோட வேலை இல்லை அவங்களோட தொழில் சாதாரணமாக அவங்க ரோட்டோரத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ரீட் வெண்டர்ஸ், அதாவது சாலையோரத்தில் இருக்கக்கூடிய கடையில வேலை செய்யறவங்களா இருந்தாலும், இல்லை அவங்க அந்த கடையை நடத்துறவங்களா இருந்தாலும் அவங்களுக்குமே இந்த ஏர் பொல்யூஷன்னால பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி பெரிய கம்பெனிகளை ஒர்க் பண்றவங்களா இருந்தால் அவங்க வந்து அங்கே நிறைய ஹீட் பண்றாங்க, ஃபர்னிசஸ் இருக்கு, இல்லை மற்ற கெமிக்கல்ஸ் வச்சு யூஸ் பண்றாங்க அப்படிங்கும்போது அந்த ஒரு ஹாட் டெம்பரேச்சர்ல அதிகப்படியான புகை, தூசு இந்த மாதிரி இதில் வேலை செய்யறப்போ அவங்களுக்கு தொந்தரவுகள் வரலாம். ஃபார் எக்ஸாம்பிள், நமக்கு ஒரு ஸ்பின்னிங் மில்லையோ ஒரு காட்டன் மில்லையோ ஒர்க் பண்றப்போ அந்த பஞ்சு துகள்கள் ப பறந்து வர்றதை நம்ம கண்ணுக்கு தெரியாத தூசு நம்ம சுவாசிக்கிறப்போ நுரையீரல் பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்லை ஒரு சிமெண்ட் ஃபேக்டரியில ஒர்க் பண்றாங்கன்னா அதில் இருக்கிறப்போ நம்ம அந்த புகை தூசு நம்ம சுவாசிக்கிறப்போ அதனால பாதிப்புகள் வரலாம். இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பெரிய ஃபவுண்ட்ரிஸ் இதெல்லாம் ஒர்க் பண்றாங்க அப்படிங்கும்போது அந்த மெட்டல் டஸ்ட், மற்ற கெமிக்கல்ஸ் இதெல்லாம் வர்றப்போ அதுலேருந்து நம்ம சுவாசிக்கிறதுல வரலாம். டையிங் இண்டஸ்ட்ரீஸ் இதுலெல்லாம் ஒர்க் பண்றப்போ அதுல ஏதாவது கெமிக்கல்ஸ் ஹீட் பண்றாங்க, ஃபியூம்ஸ் வருதுன்னா அதுலேருந்து வரலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் விதவிதமான காரணங்கள்னால நமக்கு எக்ஸ்போஷர்ஸ் வர்றதுல பாதிப்புகள் வரும். எனக்கு இருமல் இருக்கு, அடிக்கடி மூச்சு விட கஷ்டம் இருக்கு, மூச்சு திணறல் இருக்கு, கண்ணெரிச்சல் இருக்கு, இது எல்லாமே பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வேலைக்கு போற டைம்ல தான் அதிகமாக இருக்கும். வேலைக்கு போகாத நாட்கள்ல அவங்க நார்மலா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆல்ரெடி ஒரு asthma வோ இல்லை வேற ஒரு நுரையீரல் பிரச்சனையோ இருக்கிறவங்க வேலை செய்யறாங்க அப்படிங்கும்போது அவங்களுக்கு அதனுடைய பாதிப்புகள் இன்னும் கூடுதலாக இருக்கலாம். அந்த சிவியாரிட்டி அதிகமாகும் போது அது வந்து அவங்களோட நார்மலான வேலையிலிருந்து பாதிப்புகளை ஏற்படுத்தும். அடிக்கடி வேலைக்கு லீவ் போடணும், உடல்நிலை சரியில்லை அப்படிங்கிற சூழ்நிலைகள் வர்றப்போ அது அவங்களோட இன்கம் பாதிக்கும், அவங்களோட ப்ரொடக்டிவிட்டி பாதிக்கும். ஓவராலாக கம்பெனி ப்ளஸ் அந்த இண்டிவிஜுவல் ரெண்டு பேர்த்துக்குமே அது பாதிப்பாக இருக்க மாதிரி இருக்கும். இந்த எக்ஸ்போஷர்ஸ், இரிட்டன்ஸ் இதெல்லாம் நம்ம சுவாசிக்கிறப்போ நம்ம மூக்கு வழியாக உள்ளே போய் மூச்சு பாதையில உள்ளே போய் நுரையீரலுக்கு போவோம்.
அந்த சைஸ் ஆஃப் பார்ட்டிகல்ஸ் அப்படிங்கிறது இதில் ரொம்ப முக்கியம். பார்ட்டிகுலேட் மேட்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏர் குவாலிட்டி இண்டெக்ஸ் பார்க்குறோம், இதில் இன்னைக்கு இவ்வளோ இருக்குது, இந்த அளவுக்கு பாதிப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்றதுல அந்த பார்ட்டிகுலேட் மேட்டர்ஸ் அப்படின்னா ten microns, two point five microns, less than two point five மைக்ரான்ஸ்லாம் சொல்லுவாங்க. ஸோ அந்த பார்ட்டிகல் சைஸ் குட்டி ஆக ஆக நம்ம சுவாசிக்கிறது உள்ளே போகிறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி ஆகும். ஸோ அப்படி வர்றப்போ நமக்கு இந்த மாதிரி உள்ள மூச்சு பாதையில் போகும்போது அந்த மூச்சு பாதை வந்து நார்மலாக இருக்கிறதுலேருந்து சுருக்கம் ஏற்படும். ஸோ அதை பிராங்கோ கன்ஸ்ட்ரிக்ஷன் சொல்லுவோம். அந்த சுவாச பாதை சுருக்கம் நார்மலாக இப்படி இருக்க வேண்டியது இந்த அளவுக்கு வந்து இதுலேருந்து கீழே மாறுற மாதிரி ஆகுறப்போ அதனுடைய சிவியாரிட்டி அதிகமாகும் போது தான் நமக்கு மூச்சு திணறல், வீசிங், இருமல் இந்த மாதிரியான தொந்தரவுகள் வரும். ஸோ அது கூட நமக்கு சளி உற்பத்தி ஜாஸ்தி ஆகும்போது இருமல்ல கோலை சளியாக வர்றது இருக்கும், நெஞ்சு பாரமாக இருக்க மாதிரி இருக்கும், மூச்சு திணறல் இருக்கும், நார்மலாக அவங்களால வேலை செய்ய முடியாது, பேசுறதுக்கே கூட சில நேரத்தில் கஷ்டங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பிராங்கியல் asthma அப்படிங்கிறது அது வந்து ரெண்டு விதமா சொல்லலாம். ஆக்குபேஷனல் asthma அப்படிங்கிறதுல வர்றப்போ ஏற்கனவே asthma இருக்க ஒருத்தர் வேலைக்கு போறப்போ அங்க இருக்கக்கூடிய இரிட்டன்ஸ் ட்ரிகர்ஸ்னால அந்த சிம்டம்ஸ் அதிகமாகிறது. இல்லை அது வரைக்கும் பிரச்சனை இல்லாம இருந்து புதுசா வேலை செய்ய போனதுக்கு அப்புறம் அதனுடைய பாதிப்புனால இந்த மாதிரி வர்றது. ஸோ இது வந்து மோர் காமனா நம்ம பார்க்கக்கூடியதுங்க. அது இல்லாம நிமோகோனியோசிஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ நம்ம வேலை செய்யற இடத்துல இருக்கிறதுல வர்றது. ஸோ நம்ம இவ்வளோ நேரம் பேசுனதுனால ஓகே இந்த மாதிரி பெரிய பெரிய இண்டஸ்ட்ரீஸ் இதுல மட்டும்தான் இது வருதா அப்படின்னு கேட்டால் அப்படி இல்லை. விவசாயம் சம்பந்தப்பட்ட வேலைகள்லையும் நமக்கு நுரையீரல் பாதிப்புகள் வரலாம். இதை நம்ம வந்து இதுல இருந்து நம்ம தற்காத்துக்க முடியுமா அப்படின்னா most of the times they are preventable. எப்படி அப்படின்னா வேலை செய்யக்கூடிய இடத்துல தகுந்த மாஸ்க் நம்ம போட்டுக்கிறது மூலியமா பெரும்பாலான நேரத்துல நமக்கு தொந்தரவுகள் வராது. வந்தாலும் மினிமலா இருக்க மாதிரி இருக்கும். இல்ல ஒரு குறிப்பிட்ட நேரம் நீங்க ஒர்க் பிளேஸ்ல இருந்து பிரேக் எடுத்துட்டு ஒர்க் பண்ணணும், கொஞ்சம் வெளியே போயிட்டு வாங்க, அந்த எக்ஸாஸ்ட் கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்க, ஏர் சர்க்குலேஷன் மெயின்டைன் பண்ணுங்கிறத நம்ம நிறுவனங்களும் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். அவங்க கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை நம்ம வேலை செய்யறவங்களும் கரெக்டாக ஃபாலோ பண்றப்போ நமக்கு இந்த ஆக்குபேஷனல் லங் டிசீசஸ்ன்னு சொல்லக்கூடிய நுரையீரல் பாதிப்புகள்ல இருந்து பெரும்பாலான நேரம் நம்ம தற்காத்துக்க முடியும். ஒருவேளை பாதிப்புகள் வரும் பட்சத்துல நுரையீரல் டெஸ்ட், லங் ஃபங்க்ஷன் டெஸ்ட்னு சொல்லக்கூடிய டெஸ்ட்டுகள் எல்லாம் பார்த்துட்டு தேவைப்பட்டா அதுக்கு தகுந்த மாதிரியான மருந்துகள், இன்ஹேலர்ஸோ மாத்திரைகளோ கொடுக்குற மாதிரி இருக்கும். தினமும் நம்ம சுவாசிக்காம இருக்க முடியாது. ஒவ்வொரு நொடியும் நம்மளை அறியாம நம்ம செய்யக்கூடிய வேலை நம்ம சுவாசிக்கிறது தான். அப்படி இருக்கிறப்ப அந்த நுரையீரல் ஆரோக்கியமா இருந்தாதான் நம்ம அடுத்து நம்மளுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு படியா முன்னேற்றத்தை காண முடியும். அப்படி இருக்கிறப்போ நம்ம வந்து நார்மலா செய்யக்கூடிய உடற்பயிற்சிகள் தினமும் கண்டிப்பா செய்யணும். மூச்சு பயிற்சி, யோகா போன்றவற்றை கரெக்டாக ஃபாலோ பண்ணி ரெகுலராக பண்றது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸ்மோக்கிங் அறவே அவாய்ட் பண்ணணும். ஸ்மோக் பண்ணுறாங்க அப்படின்னா அங்கே இடத்துல கூட நிற்காம இருக்கிறது நமக்கு நல்லது. ஏன்னா நம்ம பாசிவ் ஸ்மோக்கிங்லும் கிட்டத்தட்ட ஸ்மோக் பண்ணுறதுக்கான பாதிப்புகள் எல்லாத்தையும் கொடுக்கும். So smoking hundred percent avoid பண்ணுறதும், நம்ம வேலை செய்யக்கூடிய இடத்துல நமக்கு சொல்லக்கூடிய பாதுகாப்பு வழிமுறைகளை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிறதும் நம்மளோட நுரையீரலோட ஆரோக்கியத்துக்கு ரொம்ப முக்கியம்.